ஆஷாட நவராத்திரி விழாவின் ஏழாம் நாள் நிகழ்வாக திருவையாறு ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி அம்பாள் அலங்காரத்தில் வராகி அன்னை காட்சி தருகின்றாள். அப்பர் சுவாமிகள் தன் வயதான காலத்தில் பெரும் சிரமத்துடன் கைலை தரிசனம் பெற்ற தலம். சங்கீத மும்மணிகளில் ஒருவரான தியாகராச சுவாமிகள் முக்தி பெற்ற தலம். ஈசன் ஐயாரப்பனை தொழுதால் ஐயங்கள் யாவும் நீங்கும். அன்னை இங்கே அறம் வளர்க்கும் நாயகியாக திகழ்கிறாள். அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தர்ம சக்தி பீடமாக போற்றப்படுகின்றது. ஆண்கள் தர்மம் செய்வதை விட குடும்பத்தில் உள்ள பெண்கள் தர்மம் செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதன் அடிப்படையில் உலக உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் நாயகியாக பெண்களுக்கு தர்மத்தின் அவசியத்தை எடுத்து காட்டும் விதத்தில் தர்மசம்வர்தினி என்ற பெயரில் அம்பாள் இங்கே எழுந்தருள்.